நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். கடந்த காலத்தின் தவறுகள் மற்றும் தவறான வாய்ப்புகள் நம்மை கட்டுப்படுத்த முடியாது. உண்மையில் அந்த காலத்தை மாற்ற முடியாது என்பதே உண்மை. நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கடந்ததை திருப்பி மாற்ற முடியாது. ஆனால் இன்று நாம் எவ்வாறு செயல்படுகிறோமோ அதுவே நமது நாளைய நாளைய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். இன்று எடுக்கும் எந்த சிறிய முடிவும் எதிர்காலத்தில் ஒரு பெரிய பாதையை உருவாக்குகிறது. எவ்வளவு உயரம் சென்றாலும், எந்த பாதைகள் கடந்தாலும், நாம் எவ்வாறு செயல்படுகிறோமோ அந்த செயல்களே நாளைய நாளை உருவாக்கும். திடமான முயற்சி, உறுதி மற்றும் நேர்மறையான மனப்பாங்கு நம்மை எப்போது வேண்டுமானாலும் ஒரு புதிய நாளை உருவாக்கக்கூடிய சக்தியாக மாற்றும். எனவே நாம் எதையும் மாற்ற முடியாதவற்றில் ஆழ்ந்த கவலைப்படுவதற்கு பதிலாக நாம் இன்று எதை கையாள முடியும் என்பதிலே கவனம் செலுத்துங்கள். இன்றைய நாளை நாமே உருவாக்கி அதை நமது எதிர்காலத்திற்கான புதிய வழியாய் மாற்றலாம். நாளைய முன்னேற்றம் இன்று எடுக்கும் செயல்களில் உள்ளது. நாம் இன்று எடுக்கும் முடிவுகளே நாளைய நாளை உருவாக்கும். எனவே இன்று செய்யும் செயல்களில் முழு கவனம் செலுத்துங்கள். வாருங்கள், இலக்கை நோக்கி எங்களுடன் சேர்ந்து புதிய நாளை தொடங்குவோம். எங்களுடன் சேர்ந்து பயணிக்க எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கவனமாக இருங்கள். பார்த்ததற்கு நன்றி.